அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா சொல்லக்கூடிய விஷயம் உன் கவலையை போக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் என் அன்பு குழந்தை பல வேதனையில் இருக்கிறது. அந்த வேதனைக்கு காரணம் ஒரு ஆண்மகனே. ஆனால் அந்த ஆண்மகன் உன் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயத்தை செய்து விட்டான். ஆனால் இன்றோ உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றான். இதோ உன் அப்பா ஒவ்வொன்றாக சொல்ல போகின்றேன். என்னவென்று முழுவதுமாக கேட்டு இதற்கு என்ன முடிவுகள் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும், நீ எடுக்க வேண்டும் என்று உன் அப்பா சொல்ல போகின்றேன். என் பிள்ளையே, தைரியமாக இந்த விஷயத்தை கேட்ட பிறகு அப்பா சொல்லும் முடிவையே எடு. அந்த முடிவானது உன் வாழ்க்கையில் மிக பெரிய நன்மையை ஈட்டித் தரும், உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். அதனால் அப்பா சொல்லும் விஷயத்தை கண்ணீர் வடிக்காமல் என் பிள்ளை தைரியமாக கேட்க வேண்டும். இதோ சொல்கிறேன், உன் அப்பா என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு சில நாட்களில் என் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் உண்டாகியது. ஏன் தெரியுமா? அறிமுகம் இல்லாத நபர் உன் உறவோடு பழகிக்கொண்டு சில ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது என் பிள்ளைக்கு தெரியாமல் கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் என் பிள்ளையே, உன் உறவு உன்னிடம் அதிகமாக பொய்களை கூறியது. ஆனால் அனைத்தையும் என் அன்பு குழந்தை இவர்கள் இதையெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்று உண்மையாக நம்பியது. அந்த நம்பிக்கை துரோகம் என்பது உன் உறவு தினம்தோறும் செய்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றோ உன் அப்பாவை வணங்கினாய். வணங்கிய பிறகு உன் உறவு உன்னை ஏமாற்றுகிறது என் அன்பு குழந்தையே என்று வெட்ட வெளிச்சமாக நான் காண்பித்து விட்டேன். ஆனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் பிள்ளை தினமும் தவித்து கொண்டு வருகிறது. பல நாட்கள் உன் பேச்சை உன் உறவு கேட்கவில்லை. நீ என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் எரிச்சலூட்டாதே என்று தேவையில்லாமல் அலட்சியமான வார்த்தைகளை அள்ளி வீசியது. அதையெல்லாம் என் பிள்ளை பொறுத்து கொண்டது. இதற்கு காரணம் உண்மையான அன்பு இருப்பதனாலே அனைத்தும் என் அன்பு குழந்தைக்கு அனைத்தையும் சகித்து கொண்டது. ஆனால் இப்பேற்பட்ட பிரச்சனை உன் வாழ்க்கையில் வரும் என்று நீ கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய். அந்த நினைவுகளால் என் பிள்ளை இப்பொழுது வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆனால் அங்கே உனக்கு செய்த துரோகத்தை கொஞ்சம் கூட நினைத்து பாராமல் அந்த உறவோடு சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்ற கனவோடு அந்த இடத்தில் சென்றார்கள். ஆனால் நம் வாழ்க்கையில் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய முடியும். என் பிள்ளையே, அதைத்தான் இன்று உன் உறவு அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தால் உடனே நியாயம் கிடைத்து விடாது என்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் உனக்கு துரோகம் செய்த மனிதர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, அதுதான் முக்கிய காரணம். வாழ்க்கையில் பொய்யான உறவை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். உன் முகத்தெரியை அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று அந்த உறவின் முகத்தை நான் உனக்கு காண்பித்தேன். ஆனால் அப்பா, நான் உங்களை வணங்கிய பிறகு என் உறவு பிரிந்து விட்டது என்று அந்த இடத்தில் என்ன நடக்குது என்று தெரியாமல் அப்பாவின் மீது கோபித்து கொண்டாய். உன்னை ஏமாற்றும் உறவு ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன். அந்த அனுமதி நீ தர வேண்டும் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக நடக்காது. உன் வாழ்க்கையில் ஏமாற்றும் ஒரு நபரை கூட இருக்க விட மாட்டேன். ஏனென்றால் என் பிள்ளை நீ. உன்னை ஏமாற்றுவதற்கு தந்தையாக இருந்து ஒரு குழந்தையின் கஷ்டத்தை உருவாக்குவதற்கும் காயப்படுத்துவதற்கு நானே எப்படி உறுதுணையாக இருப்பேன்? உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் மட்டும் நடக்காது. நீ வேண்டியவர் கேட்கிறாய், தவறல்ல. ஆனால் வேண்டியவர் திருத்த என் பிள்ளையே, அப்படி அவர்கள் திருத்த வேண்டும் என்றால் உன் அப்பாவிற்கு கால தாமதம் கொடு. அந்த கால தாமதம் ஏற்படுத்தினாலும் உனக்கு கடைசியில் நான் சந்தோஷத்தை கொடுப்பேன். அப்பொழுது உன் உறவானது உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. அந்த கண்ணீருக்கு காரணம் யார் தெரியுமா? தேடிச் சென்ற உறவு பல விஷயங்களில் பொன்னும் பொருளும் ஏமாற்றி இருக்க, அதையும் ஏமாற்றினாலும் பரவாயில்லை, உணர்வுகளோடு அன்பு என்ற பெயரில் மிக பெரிய சூழ்ச்சியை செய்து உன் உறவை கீழே தள்ளியது. இப்போது அவர்கள் சென்று விட்டார்கள். இப்போது உன் உறவானது தனித்து உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உனக்கு செய்த பாவத்தால் தான் உன் உறவு இந்த நிலைமைக்கு ஆளாகிவிட்டது என்று தினந்தோறும் உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. உன் அப்பா உனக்காக சிறிய லீலைகள் செய்தேன். ஒருவருக்கு ஏமாற்றத்தை கொடுத்தால் வாழ்க்கையில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். ஒருவருக்கு உண்மையான அன்புகளையும் பாசங்களையும் அள்ளி கொடுத்தால் அது கூடிய விரைவில் அது உண்மையை உணர்ந்து கொள்ளும். இதுதான் நியாயம், தர்மம் என்று உன் அப்பா சொல்கிறேன். உன் உறவானது உனக்கு துரோகத்தை விதைத்தது, ஏமாற்றத்தை விதைத்தது, கண்ணீரை விதைத்தது அனைத்திற்கும் இப்போது உன் உறவானது அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உறுதுணையாக உன் அப்பா இருக்க மாட்டேன். ஆனால் என் பிள்ளைக்கு இருப்பேன். காரணம், என் பிள்ளை என் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் மீது கோபம் இருந்தாலும் என் நாமத்தை தினந்தோறும் சொல்கிறது. வாழ்க்கையில் எப்போதும் எவருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, எவரிடமும் பொய் பேசக்கூடாது, எவருக்கும் நம்பிக்கை துரோகம் இழைத்துவிடக் கூடாது என்று என் பிள்ளை வாழ்க்கையில் திருப்தியாக தைரியமாக கவலையே வந்தாலும் தன்னுடையதுதானே, அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தாலே உன் அப்பா அனைத்திலும் உனக்கு துணை நிற்கின்றேன். தைரியமாக இரு. எவர் எதை செய்துவிட முடியும்? என்னை மீறி என் பிள்ளையை யாரும் உனக்கு எதையும் செய்துவிட முடியாது. பல பேர் பல விஷயங்களில் உன்னை மிரட்டினாலும் உன்னை ஏமாற்ற முயன்றாலும் அவர்களுக்குத்தான் ஆபத்து. ஏனென்றால் உன்னை தொடுவதற்கு முன்னால் உன் அப்பாவின் கரங்களை தொட வேண்டும். என்னை தொடும் மனிதர்கள் கெட்ட எண்ணத்தோடு வருபவர்கள். என் உதியே அவர்களுக்கு பேசும். ஏனென்றால் என் உதியானது அக்னி குழம்பானது. அதை தீண்டினாலே அவர்களது குணமானது மனமானது தீய எண்ணமானது பஸ்பமாகிவிடும். என் பிள்ளையே, அதனால் தைரியமாக இரு. இப்போது உன் உறவானது கண்ணீரோடு உன்னை தேடி வருவதற்கு அதிகமாகவே வாய்ப்பிருக்கிறது. நீ கண்ணீர் வடிக்காதே. என் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை, என் அன்பு மனக்கவலையை யாரும் இந்த உலகத்தில் புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தம் கொள்ளாதே. உன் வாழ்வில் அனைத்தும் புரிந்து கொண்டு உன் அப்பா நான் இருக்கின்றேன். பிறகு எதற்காக கவலை கொள்கிறாய்? அப்பா உனக்கு பொறுமையாக அனைத்தையும் செய்தாலும் நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதே செய்து நல்ல மாற்றங்களை கொடுப்பேன். உன் உறவை இப்போது திருத்திக் கொண்டிருக்கின்றேன். அந்த திருத்தும் தருணத்தில் சில கஷ்டங்களும் வேதனைகளும் உன் வாழ்வில் ஏற்படலாம். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில நேரங்களில் என் பிள்ளை உறவானது அழைக்கிறது. அந்த தருணத்தில் அழைப்பை ஏற்க மறுக்கிறது உன் உறவானது. ஏனென்றால் அழைப்பை எடுத்து பேசிவிட்டால் அவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்று நீ அறிந்து கொண்டு சந்தோஷப்படுவாய் என்று எண்ணி ஏற்க மறுக்கிறது. அதை மீறி பேச வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் அவர்கள் அழைக்க முடியாத தருணத்தில் இருக்கிறது. அதனால் உனக்கு மனவேதனை வருகிறது. குழப்பம் கொள்ளாதே, என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் சரி செய்து நீ என்று புரிய வைத்து அனுப்புகின்றேன். நீ அவர்களை தேடி போகாதே, அவர்கள் காலில் விழாதே. ஏனென்றால் சிலருக்கு சிலரின் அன்பு அதிகமாக கொடுத்தாலும் அந்த அன்பு சில மனிதருக்கு புரிவதில்லை. ஆனால் உன் உறவு வேறொருவர் மீது வைத்து ஏமாறும் போது தான் தெரிகிறது உன் அன்பு எத்தகையது என்று. அதனால் உன் அன்பை நான் புரிய வைக்கிறேன், உன் உறவை நான் திருப்பிக் கொடுப்பேன். அப்பா இருக்கிறார், எனக்காக என் வாழ்க்கையை மாற்றுவார், என் உறவை கூட்டி வருவார் என்று தைரியமாக இருந்தால் போதும். நீ என்மேல் இருக்கும் நம்பிக்கையையும் பொறுமையையும் சிறிதும் இழக்காமல் இரு. நிச்சயமாக நீ நினைத்தது போல் உன் வாழ்க்கை மாறும். உன் அப்பா மாற்றி கொடுப்பேன். இனிமேல் மங்கள செய்திகள் ஒவ்வொன்றாக வரும். தைரியமாக இரு என் தங்கமே. அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். மனம் தளராதே. நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும் நாள் வந்து விட்டது. நல்லதே நடக்கும்.